ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வெங்காயத்தாள் யூஸ் பண்ணி கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதை சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு நம்ம சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயத்தாள் டயபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒன்று. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தாளை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆனதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் போட்டு பொரிஞ்சு வந்ததும் இந்த வெங்காயத்தாளில் இருக்கிற வெங்காயத்தையே கட் பண்ணி போட்டு கூட ஒரு ஏழு எட்டு போல் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி போட்டு நல்லா சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததும் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தாள்களை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கால் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கசகசாவும் நாலு முந்திரியும் ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ அதை மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ திறந்து பார்த்துட்டு இதை அரைச்சி வச்சுருக்க விழுதை நம்ம கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி சுருளை வ வதக்கி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவியை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.